இந்திய ராணுவத்தை ஆதரிப்பதற்கு பதிலாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை காங்கிரஸ் கட்சி ஆதரித்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். அசாம் மாநிலம் தாரங் என்ற இடத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், காங்கிரஸ் கட்சி தேச விரோத சக்திகளுடன் இணைந்து செயல்படுகிறது என்றார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சுட்டிக்காட்டிய பிரதமர், இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றார். இதனிடையே நுமாலிகர் என்ற இடத்தில் அசாம் பயோ எத்தனால் ஆலையை திறந்து வைத்து பாலிப்ரொப்லீன் ஆலைக்கு அடிக்கல் நாட்டி உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, மூங்கிலில் இருந்து எத்தனால் தயாரிக்கும் ஆலை அசாம் விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் என்று உறுதியளித்தார். பசுமை ஆற்றல் உற்பத்தியில் இந்தியா விரைவான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், சூரிய சக்தியின் அடிப்படையில் உலகின் முதல் ஐந்து நாடுகளில் இந்தியா இடம்பெற்றுள்ளது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். அகமதாபாத்தில் வீர் சாவர்கர் பெயரில் உருவாக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட விளையாட்டு அரங்கத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திறந்து வைத்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத் அருகே நாரன்புரா என்ற இடத்தில் எண்ணூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் அதிநவீன விளையாட்டு வளாகம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டு அரங்கத்தை திறந்து வைத்து உரையாற்றிய அமித்ஷா, இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை விளையாட்டுத் துறையில் தலைசிறந்த நாடாக உருவாக்க பிரதமர் நரேந்திர மோடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். அகமதாபாத் நகரம் விரைவில் ஆசியாவின் விளையாட்டு தலைநகராகவும் காமன்வெல்த் விளையாட்டுகளுக்கான ஒரு முக்கிய இடமாகவும் மாறும் என்று அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக இந்தியா மாறும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற தனியார் ஊடக அமைப்பின் வருடாந்திர மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் பணவீக்கம் கட்டுப்பாட்டில் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். நாட்டின் நிதிக் கொள்கையை தொடர்ந்து கண்காணிக்க ரிசர்வ் வங்கிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், எரிசக்தி துறையில் இந்தியா தற்சார்பு நிலையை எட்டும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று இரண்டாவது நாளாக நேரில் சென்று பார்வையிட்டார். ரூப்நகர் மாவட்டத்தில் ஹரிவால் கிராமத்திற்கு சென்ற அவர் வெள்ள சேதங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பாதிக்கப்பட்டவர்களுடன் உறுதியுடன் இருப்பதாகவும், நீண்டகால மறுவாழ்வு மற்றும் உரிய நேர நிவாரண உதவிகளை மத்திய அரசு உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒருவர் தம்மை மற்றவரை விட உயர்ந்தவர் என்பதே மோதல்களுக்கு காரணம் என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய அவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரச்சினை எழுவதால் தான் உலகில் மோதல்கள் உருவாகின்றன என்றார். ஒவ்வொருவருக்கும் அறிவியல் மனப்பான்மை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், இறை நம்பிக்கை மிகவும் அவசியம் என்றார். நாம் ஒவ்வொருவரும் ஒற்றுமையுடன் நடந்து கொண்டால் உலகில் அமைதி திகழும் என்றும் மோகன் பகவத் தெரிவித்தார்.
தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளில் எழுபது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தலில் சொல்லாத திட்டங்களையும் அறிவித்து செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தார். எண்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று பதினோரு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, முன்னூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக அரசின் பல்வேறு சாதனைகளை சுட்டிக்காட்டினார். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் தேவையான திட்டங்களை சிந்தித்து செயல்படுத்தி வருவதாகவும், விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். மக்கள் நலனுக்காக தியாகம் செய்வது என்றால் என்ன என்பதை கம்யூனிஸ்ட் தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ளுமாறு நடிகர் விஜய்க்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் சண்முகம் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தவெக தலைவர் விஜய் அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்றும், இது மிகப்பெரிய தியாகம் என்பதைப் போலவும் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். E M S, Jyoti Basu, Nripen Chakraborty, Dasarath Dev, E K Nayanar, Manik Sarkar, Buddhadeb Bhattacharya, V S Achuthanandan ஆகிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முதலமைச்சர்கள் அரசியலில் எதிரிகள் கூட குற்றம் சொல்ல முடியாத அளவிற்கு பணியாற்றியிருப்பதாக சண்முகம் குறிப்பிட்டுள்ளார்.